வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்க ராசியை லாபஸ்தானத்தை சேர்ந்தவர் பார்த்து கொண்டிருக்கிறார், தைரியத்தை சேர்ந்தவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அசட்டு தைரியமா நல்ல தைரியமான்னு மட்டும் கால்குலேட் பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த வாரம் எப்படியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கிரகங்கள் எல்லாம் அமைந்திருக்கிறது. லாபங்கள் வரப்போகிறது, தொழிலிலும் நல்லா இருக்க போகுது. ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் சூப்பராக இருக்குது சார், நான் ஆஃபீஸ் போனால் நல்லா இருக்கு சார், ஆஃபீஸ் போய் லாகின் பண்ணிடுறேன், எதுவாக இருந்தால் இரு இரு ரெண்டு லாகின் பண்ணிட்டு பேசிட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு கிடுக்குன்னு போயிட்டு லேப்டாப் தட்டுறது, ஆஃபீஸ் தான் ப்ரையாரிட்டி அப்படின்னு உட்காந்துருப்போம். ஏன்னா அங்கே வந்து ஒன்றும் பெரிய ப்ரெஷர் இல்லை. வீட்டில் ப்ரெஷர் கொடுத்தா உடனே அங்கே போயிட்டு உட்காந்துருது, நான் வேலையில் இருக்கேன், ரெண்டு மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி டபாக்சிடுறது. அதில் கொஞ்சம் டைம் ஸ்பெண்டு. அந்த ஹைப்ரிட்டாக போட்டாங்கன்னா சார் ஒரு நாள் நான் அப்படியே நான் எனக்கு ரெண்டு நாள் போட்டிருக்கேன், அங்கே போயிடணும் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு ஓடிடுறது. இப்படிலாம் செஞ்சு ஆஃபீஸ் என்விரான்மெண்ட் உங்களுக்கு குதூகலமாக இருக்குது. ஒரு கேன்டீன் கிடைக்கும், ஒரு கேஃப்டீரியா இருக்குது, வீட்டு வந்துலாம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிடலாம். வீட்டில் இருந்தால் ரொம்ப கேள்வி கேட்குறாங்க அப்படின்ட்டு ஓடி போயிட்டாங்க. இதெல்லாம் இந்த வாரத்தில் நடக்கும். ஏன்னா மனசு கொஞ்சம் சந்தோஷத்தை நோக்கி ஓடும், அதில் லாபங்களும் கிடைக்கும். அதனால் லாபம் கிடைக்காம ஓட முடியாது இல்லை, லாபமும் கிடைக்கும். அதுக்கு தைரியத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு. உங்கள் ராசிநாதன் அப்படிங்கிறவர் சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கூடியிருக்குது. அதனால் எல்லா விஷயமும் அகட விடமாக செஞ்சிருவீங்க. அந்த கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்கிறவங்கெல்லாம் புதுசாக ப்ரோக்ராம் கோடிங்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்கீங்க. டீகோட் பண்ணுறதுல ஈஸியாக பண்ணிவிடுவீங்க. கம்பைல் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கம்பைலேஷன் எரரே கிடையாது பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருப்பீங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஜாலியாக சந்தோஷமாக பேசிகிட்டு இருப்பீங்க. எது என்ன அரட்டை அடிச்சிட்டு இருப்பீங்க. அதுலேயும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இன்னொரு ஃபன் வேறு இருக்கும். வீக்கெண்டில் குவிஸ் ப்ரோக்ராம் நடத்தலாமான்னு ஒரு எண்ணம் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் போய் பண்ணுவீங்க இந்த வாரம். ஆனால் நிறைய டைம் கிடச்சுன்னா அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுறீங்கல்ல. கொஞ்சம் வெளியே போய் இந்த வாரத்தில் கம்பல்சரியாக கிரிக்கெட் விளையாடுவீங்க, பேட்மிண்டன் விளையாடுவீங்க. அதே மாதிரி இந்த கேம்ஸ் இன் கம்ப்யூட்டர் ரிலேட்டட் இதெல்லாம் இறங்கி செய்கிறதுன்னு இறங்கி போயிடும் மனசு. அதனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கணுன்ற மென்டாலிட்டியில் இந்த வாரம் இருக்கும். குழந்தைகள் வழியிலும் கொஞ்சம் சந்தோஷங்கள் இருக்கிறதுனால அவங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க, எக்ஸாம் பண்ணிவிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எங்கெல்லாம் போகணும், எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகணும், ஒரு பெரிய சின்ன லிஸ்ட் போடுவோமா அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு ஒரு லிஸ்ட்டு போடுறது. எங்கெங்கே போகணுன்னு ஐட்டனரின்னு சொல்லுவோம். எங்கெங்கே போகணும், என்னென்ன பண்ணணும், எங்கெங்கே ஹோட்டல் தங்கணும், என்னென்ன சாப்பிடணுங்க வரைக்கும் நீங்கள் உட்காந்து எல்லாத்தையும் இந்த வாரத்தில் பிளான் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஒரு சின்ன சில் பிளேஸ் அப்படிங்கிறது நீங்கள் போயிட்டு வரணும் அப்படின்னு எண்ணத்தில் எல்லா காரியத்தையும் செய்வீர்கள்.
அதனால் உங்களுக்கு லாபம் தானே. ஏன்னா குரு பார்த்து கொண்டு இருக்கிற லாபத்தானத்தை பார்த்துருக்கிறார். அதுக்கான செலவுகள் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிருக்கீங்கல்ல. உங்கள் ராசியை பார்க்குறவரே இன்னொருத்தரையும் பார்த்துருக்கிறார் இல்லைங்களா? அதனால் பணத்தெல்லாம் எடுத்து வச்சு தான் அதுக்கேற்ற மாதிரி சரிகிறீங்க. அதனால் அதெல்லாம் நடந்துடும், கவலைப்பட வேண்டாம். தொழிலிலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு காசெல்லாம் கிடச்சிரும். போகும்போது அப்படியே நம்ம கோயில், நம்ம குலதெய்வ கோயில் இருக்குது, அதையும் பார்த்து வரலான்னு அந்த சின்ன ஒரு டைவர்ஷனும் போடுவீங்க. அது அப்ஜெக்ஷன் இருந்தாலும் அப்ஜெக்ஷன் ஓவர் ரூல் ஆகிடும், கவலைப்படாதீங்க. ம் அதனால் அதெல்லாம் பண்ணி ஒரு நல்ல ஒரு சினாரியோட அழகாக இந்த வாரத்தை நடத்த போகிறீர்கள் அப்படிங்கிற க்ளீன் ஸ்லேட் தெரியுது. இந்த வாரம் அப்படியே அமையட்டும். இரண்டாம் எண்ணும் மூன்றாம் எண்ணும் உங்களுக்கு லாபமாக அமையட்டும். உங்களுடைய ராசிநாதனின் கலரான நீலக்கலரையே உங்களுக்கு அழகாக உபயோகப்படுத்தி கொள்ளுங்கள். சிவபெருமானை மனதால் நினைத்து கொள்ளுங்கள், வணங்குங்கள். வாழ்க்கையிலே வளமும் நலமும் பெற்று இனிமையான வாரத்தை அழகாக கழியுங்கள். வாழ்க வளத்துடன்.